வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று திரைத்துறையினருக்கு தமிழக அரசாங்கம் விருது வழங்கின நிகழ்ச்சி நடந்துச்சு. சிறந்த நடிகர்கள், நடிகைகள், மியூசிக் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல கேட்டகரியில் விருது வழங்கினாங்க. அதில் சிறந்த music director category Ponniyin Selvan படத்துக்காக ஏஆர் ரகுமானுக்கு வழங்கப்பட்டுச்சு. இப்போ அந்த பொன்னியின் செல்வன் படத்துக்கு ஏஆர் ரகுமான் போட்ட மியூசிக்கே கோர்ட்டில் வந்து நிற்கிது. இது சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட்டை பார்க்கலாம். ஏன்னா பொன்னியின் செல்வன் படத்தில் வீர ராஜ வீர அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸான தாகர் பிரதர்ஸுடைய ஃபேமஸான சிவசுதி பாடலின் மெட்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாகர் பிரதர்ஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த கேஸ்ல இருந்து ஏஆர் ரகுமானை விடுவிச்சிட்டாங்க. அதனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடுக்கு போயிருக்கு இந்த வழக்கு. இந்த வழக்கில் தான் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தாகர் பாரம்பரியத்தின் இசை பங்களிப்பை ஏஆர் ரகுமான் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு. என்னது? தாகர் பாரம்பரியத்தின் இசை பங்களிப்பை ஏஆர் ரகுமான் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு சிஜேஐ. ஒன்று. ரெண்டாவது, நீதிமன்றத்தில் 2 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட விசாரணை இந்த வழக்கில் பிப்ரவரி 20 அப்படின்னு சொல்லிட்டு கேஸை ஒத்தி வச்சிருக்காரு. ஆக மொத்தம் ரெண்டு விஷயம், ரெண்டு புது அப்டேட்டு. ஒன்று, டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த கேஸ்ல இருந்தே ஏஆர் ரகுமானை விடுவிச்சாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. தாகர் பாரம்பரியத்தின் இசை பங்களிப்பை ஏஆர் ரகுமான் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. ரெண்டாவது, 2 கோடி ரூபாயை டெபாசிட் பண்ணணும் நீதிமன்றத்தில் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக டெபாசிட் செய்யப்பட்டிருக்குல்ல. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், தேர்தலுக்கு முன்பாக மாநில அரசுகள் இது மாதிரி பண்ணுறது ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. எந்த கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உதாரணத்துக்கு இப்போ பீகாரை பற்றி திமுக காரங்க பேசினாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி 10,000 ரூபாய் போட்டாங்க பேங்க் அக்கௌண்ட்டில், பெண்களுடைய வங்கி கணக்கில் 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணாங்க. அதனால தான் பீகாரில் பிஜேபி ஜெயிச்சிச்சு, 10,000 கொடுத்து ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிண்டல் பண்ணாங்களா. இன்னைக்கு அதே திமுக 5,000 ரூபாயை தேர்தலுக்கு முன்னாடி டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், கட்சி வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே இப்போ இந்த ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ கூட பாருங்க, அசாம்லையும் எலெக்ஷன் நடக்க போகுது. வர 20ஆம் தேதி 37 லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்கில் 8,000 ரூபாயை அசாம் கவர்மெண்ட் டெபாசிட் பண்ணுறாங்களாம். 8,000 ரூபாய் அசாம் புத்தாண்டு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு 8,000 ரூபாய் செலுத்தப்பட இருக்கு. அப்போது பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, டிஎம்சியாக இருந்தாலும் சரி, தேர்தலுக்கு முன்னாடி பணத்தை போட்டுடுறாங்க.
முன்னாடி பிஜேபி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, இலவசம் இது மாதிரி காசு கொடுக்கறது இதெல்லாம் பிஜேபி பண்ண மாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சி அறிவிப்புகளை வெளியிடுறது. பிஜேபி இல்லை இல்லை நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வாக்குகள்லாம் இங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்போது அதற்கு ஈடு கொடுப்பதற்காக பிஜேபியும் இது மாதிரியான இலவச அறிவிப்புகளை வெளியிட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஓகே, இது ரெண்டு. அசாமில் வர 20ஆம் தேதி 37 லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்கில் 8,000 ரூபாய் செலுத்தப்பட இருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? மூணாவது, மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் சமீபத்தில் 170 தொகுதிகளில் திமுக போட்டியிட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது தொடர்பாக மாணிக்கம் தாக்கூர், அதாவது ராஜகண்ணப்பன் என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் வந்தா வரட்டும் போனா போகட்டும், கூட்டணி கட்சியை நம்பி திமுக இல்லை அப்படின்னு ராஜகண்ணப்பன் வார்த்தையை விட்டிருந்தாரா. மாணிக்கம் தாக்கூர் பார்த்தீங்கன்னா 2021 173 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டுச்சு, 133 ஜெயிச்சிச்சு. அப்போ 173 போட்டியிட்டு 133 ஜெயிச்சிருக்கு. அப்போ தோத்தது எவ்வளவு? 40. நாங்க கேட்கறது நீங்க தோல்வி அடைந்த இடங்களையே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் பதிவிட்டிருக்காரு. அப்படின்னா என்ன, 40 தொகுதி கேட்குறாங்க போல காங்கிரஸ், நீங்க தோல்வி அடைந்த இடத்தை தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் பதிவிட்டிருக்காரு. அதிகார பகிர்வு அவசியம், ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது எங்கள் உரிமை, மக்கள் தீர்மானிப்பார்கள் அப்படின்னு மாணிக்கம் தாக்கூருடைய பதிவு இன்னைக்கு திமுக காங்கிரஸ்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போறோம் தெரியுமா? Annamalai அவர்களுக்கு சக்தி கேந்திரா அமைப்புடைய தலைவர் போஸ்ட் வழங்கப்பட இருக்கு. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் இந்த நியூஸ். சக்தி கேந்திரா அமைப்புடைய பணி என்ன? 3 பூத்து இருக்கு பார்த்தீங்களா? 3 பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரா பொறுப்பாளர் இருப்பாங்க. ஒரு பூத்துக்கு எவ்வளவு மெம்பர்ஸு? 12 மெம்பர்ஸ். ஒரு பூத் கமிட்டி அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு பூத்துக்கு 12 மெம்பர்ஸ் கொண்ட ஒரு கமிட்டி இருக்கும். அப்போ தமிழகம் முழுவதும் 74,000 பூத் இருக்கு. 74,000 into 12 booth committee members இவ்வளவு இருக்கணும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு. அதான் டிபேட் வரும். பூத்தில் கூட உட்கார வைக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சமீபத்தில் காங்கிரஸ் மதுரை வடக்குடிய சட்டமன்ற உறுப்பினர் திமுக எம்எல்ஏ விமர்சனம் பண்ணார்ல, பூத்தில் உட்கார வைக்கிறது கூட ஆள் இல்லை அப்படின்னு சொன்னார்ல. இவ்வளோ பெரிய நம்பர்ஸ் வேணும் பூத்தில் உட்கார வைக்கணும்னா. 12 பேர் கொண்ட ஒரு கமிட்டி ஒரு பூத்துக்கு. அப்போ 74,000 பூத் இருக்கு. சக்தி கேந்திரா அப்படின்னா என்ன? 3 பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரா பொறுப்பாளர். அந்த வகையில் 24,000 25,000 பொறுப்பாளர்கள் இருப்பாங்க சக்தி கேந்திராவில். அந்த சக்தி கேந்திரா பொறுப்பாளர்களை மேனேஜ் பண்ணுற பொறுப்பு தான் Annamalai க்கு வழங்கப்பட இருக்கு. Annamalai க்கு நேஷனல் பாலிடிக்ஸில் பெரிய பெரிய பதவிகள் கிடைச்சிருக்கும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், அவர் தேசிய அரசியல் பக்கம் போக விரும்பலை, அவர் தமிழக அரசியலில் இருக்க விரும்புகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2026 தேர்தல் முடிவுக்கு பிறகு Annamalai தமிழக பிஜேபியை லீட் பண்ணுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது. அப்போது இந்த சக்தி கேந்திரா இந்த அமைப்புடைய ஹெட் அப்படின்னா இன்னும் பல குக்கிராமங்களுக்கு பிஜேபியை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
அது Annamalai 2.0க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக Annamalai இதை வந்து விரும்பி ஏற்றுக்குவார் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் நேஷனல் பாலிடிக்ஸ் இல்லை, ஸ்டேட் பாலிடிக்ஸ் முக்கியம். திராவிட கட்சிகளை ஒழிக்கிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் Annamalai இருக்கிறார் போல. Annamalai 2.0 செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.